குட்டி பூனை மற்றும் எலியின் சூப்பர் சவாரி. ஹலோ குட்டீஸ், ஒரு புதுவிதமான நட்பை பார்க்க நீங்க தயாரா? இதோ நம்ம குட்டி பூனை. பார்க்க பெருசா இருந்தாலும் இதுதான் இங்க டிரைவர். அடடே, பூனை முன்னாடி யார் இருக்கான்னு பாருங்க. ஒரு குட்டி எலி எவ்வளவு துணிச்சலா முன்னாடி உட்கார்ந்திருக்கான் பார்த்தீங்களா? பூனை வண்டி ஓட்ட எலி முன்னாடி கைப்பிடியை பிடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா கிளம்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் உண்மையான நண்பர்கள். அதான் பூனையும் எலியும் சேர்ந்து பயணம் செய்யறாங்க. காட்டுப்பாதை வழியா மோட்டார் சைக்கிள்ல வேகமா போறாங்க. அவங்க முகத்துல எவ்வளவு சந்தோஷம். பூனை வண்டியை ஓட்ட எலி காற்றை ரசிச்சுக்கிட்டு முன்னாடி அமர்ந்திருக்கு. என்ன ஒரு ஜாலியான சவாரி! நீங்களும் உங்க நண்பர்களோட இப்படி குதூகலமா இருப்பீங்க தானே? இந்த குட்டி நண்பர்கள் எவ்வளவு அழகு! பாய் பாய் குட்டீஸ், இன்னொரு ஜாலியான வீடியோவோட நான் உங்களைச் சந்திக்கிறேன்.